இப்போ வந்து நம்மெல்லாம் வந்து தாவர உண்ணிகள், நம்மலாம் மாமிசம் சாப்பிடக்கூடாது. ஆனால் மாமிசம் ஏன் சாப்பிடணும்னு எல்லோரும் சொல்கிறாங்கன்னா, பாலெல்லாம் குடிக்கணும். பால் வந்து ஒரு திரவ மாமிசம். தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்கணும். தாய்கிட்ட இருந்து மட்டும் அந்த குழந்தையா இருக்கும்போது குடிக்கக்கூடிய உணவு தான் பாலுங்கிறது. மாட்டுப்பால்லாம் குடிக்கக்கூடாது. அப்போ அது ஒரு திரவ மாமிசம். அப்போ நம்ம மாமிசமே சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது. அப்படின்னா ஏன் சாப்பிடணும்னு சிலர் சொல்கிறாங்கன்னா, அப்போ தான் நமக்கு சத்துக்கள் கிடைக்கும், நிறைய சத்துக்கள் நமக்கு தேவை, சத்து பற்றாக்குறை ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ வந்து குதிரையெல்லாம் வந்து புல்லை தான் திங்குது, அதுக்கு என்ன சத்து பற்றாக்குறையாக ஏற்பட்டுச்சு? யானையெல்லாம் வந்து இலைத்தழைகளை தான் சாப்பிடுது, மாடு வந்து புல்லை தான் சாப்பிடுது, அதுக்கெல்லாம் என்ன சத்து பற்றாக்குறையாக ஏற்படு? அது என்ன மாமிசமாக சாப்பிடுது? தாவர உண்ணிகள்னு நிறைய இருக்குது. நிறைய உயிரினங்கள் தாவர உண்ணி, காட்டெருமைகள், ஆடுகள், மாடுகள், மான்கள், அப்புறம் வந்து குதிரைகள், வரி குதிரைகள், இப்படி யானைகள் எல்லாமே தாவர உண்ணி தான். அந்த குதிரை எவ்வளோ தூரம் வேகமாக ஓடுது. அப்போ அப்படிப்பட்ட குதிரைகளுக்கு அவைகள் மாமிசம் சாப்பிடாததால் அவைகளுக்கு என்ன சத்து பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எதற்காகலாம் நம்ம மாமிசம் சாப்பிட்றோங்கிறது வந்து நாம் சொல்கிற காரணங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே பொய்யானதாக இருக்கிறது. நம்ம தாவர உண்ணி, அந்த தாவரங்கள்லே நிறைய இருக்குது. காய்கறிகள், பழங்கள் எல்லாமே நமக்கு சத்துக்கள் அதிலே கிடைக்குது. அதில் என்ன சத்துக்கள் நமக்கு கிடைக்குமோ அதுதான் நமக்கு தேவை. அதில் எல்லா சத்துக்களும் தாவரங்கள்ல இருக்குது, பழங்கள்ல இருக்குது, காய்கறிகளில் இருக்குது, கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான். இதில் உனக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் உனக்கு தேவை. இதிலே நமக்கு எல்லாமே கிடைக்குது. இதை தாண்டி இதில் நீ நம்பிக்கை இழந்து போய் நீ மாமிசத்தில் வாய் வச்சேன்னு வச்சுக்கோங்க, அப்போ உனக்கு இந்த காய்கறிகள் உனக்கு பிடிக்காமல் போயிடும். ஏன் பழங்கள் நிறைய சாப்பிட மாட்டேன்றாங்க? காய்கறி ஏன்னா மாமிசத்தில் தான் சத்து இருக்குது, மீனில் தான் சத்து இருக்குது, முட்டையில் தான் சத்து இருக்குது, பாலில் தான் சத்து இருக்குது அப்படின்னு அவங்க வந்து தாவரங்களை தாழ்வாக நினச்சி மாமிசத்தை உயர்வாக நினைக்கிறாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, மாமிசத்தை தேடி போடுறாங்க, காய்கறிகளையும் பழங்களையும் புறக்கணிக்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு பழத்தை சாப்பிட்றாங்க. பிரதான உணவு அவங்களுக்கு என்னது? மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், அரிசி, கேழ்வரகு, சோறு, இதுதான் அவங்களுடைய உணவாக இருக்குது. இதை சாப்பிட்டா உங்களால் பழங்களை சாப்பிட முடியாது. ஏன்னா நீங்கள் உயர்வாக எதை நினைக்கிறீங்களோ அதைத்தான் நிறைய சாப்பிடுவீங்க. மாமிசத்தை சாப்பிட்டா மாமிசத்தை உயர்வாக நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். மீனை உயர்வாக நினைக்கிறீங்க, அதில் தான் சத்துன்னு நினைக்கிறீங்க. பழங்களில் சத்து இல்லைன்னு நினைக்கிறீங்க, காய்கறிகளில் சத்து இல்லைன்னு நினைக்கிறீங்க. அதனால் அதை குறைவாக சாப்பிட்றீங்க. எதில் சத்து அதிகமாக இருக்கோ அதை நிறையா சாப்பிட்றீங்க. அதனால் காய்கறிகள்லேயே நம்ம தேடணும், தாவரங்கள்லேயே நம்ம தேடணும். அதிலே நமக்கு தேவையான எல்லாமே இருக்குது. அந்த தேடலை தடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த மாமிசத்தை நம்ம உணவாக சாப்பிடும்போது, மீன், முட்டை, பால், தயிர், அரிசி, இதெல்லாம் உணவாக சாப்பிடும்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? காய்கறிகளை தேட மாட்டேன்றோம். காய்கறிகளுக்குள்ளே எல்லாமே இருக்குது, பழங்களில் எல்லாமே இருக்குது, கீரைகளில், கிழங்குகளில் எல்லாமே இருக்குது, நமக்கு தேவையான எல்லாமே இருக்குது, எல்லா ஊட்டச்சத்தும் இருக்குது. அதை நாம் தேட மாட்டேங்கிறோம். அதுக்கு காரணம் நம்முடைய தேடல் எல்லாமே மாமிசத்தில் இருக்குது, மீனில் தேடிட்டு இருக்கோம், முட்டையில் தேடிட்டு இருக்கோம், பாலில் தேடிட்டு இருக்கோம். நமது தாவர உணவு இருக்குல்ல, அதை நம்ம தாழ்வாக நினைக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் நம்ம தாவர உண்ணிகள் என்பதை ஒப்புக்கொண்டு தாவர அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசிலாம் தாவரம் தானேன்னு சொல்லிட்டு அது சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் பெரிய ஊக்க மருந்து, அது வந்து நோய்களை தரக்கூடியது. பல தடவை நான் சொல்லியிருக்கேன் என்னுடைய வீடியோக்குள்ளே. காய்கறிகள், பழங்கள் ஈஸியாக சாப்பிடணும், பறித்த உடனே சாப்பிடணும். ஒரு நெல் அரிசியெல்லாம் நீங்கள் பறித்த உடனே சாப்பிட முடியாது. அதனால் எது ஈஸியான உணவோ அதுதான் நம்முடைய உணவு. அரிசி, கேழ்வரகு இதுக்கெல்லாம் உப்பு இல்லைன்னா இதை சாப்பிட முடியாது, உப்பு போட்டு சாப்பிடவே கூடாது. அதனால் நம்ம வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதில் இந்த மாதிரி தாவரங்களில் நாம் தேடணும். நம்ம ஒரு கடிவாளம் கட்டிக்கணும், தேவையில்லாதெல்லாம் போடாமல் தாவரங்களில் நாம் தேட வேண்டும். நமக்கு தேவையான எல்லாமே இருக்குது. அதை தேடுவதற்கு தடையாக இருப்பது என்னென்னா, நாம் தாவரங்களை தாழ்வாக நினச்சிட்டு மாமிசத்தை உயர்வாக நினச்சி மாமிசத்தில் தேடுறோம். அதனால் வந்து தாவரங்களிலே எல்லாம் இருக்குது அப்படின்னு அதை நம்ம நம்பணும். தாவர உணவுகளில் நாம் நம்பிக்கை வைத்து தாவரங்களை தேட வேண்டும். அப்போ நமக்கு தேவையான எல்லா சத்தும் கிடைக்கும். அது போதும், அதில் என்ன கிடைக்குதோ அது போதும்னு நம்ம நினைக்கணும்.